நிறைய பேர் தேவனுடைய கிருபையை உயர்த்தி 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 பேசி தப்பு செஞ்சதுக்காக அதுக்கு ஒரு ஆதரவா வச்சுக்குவாங்க. தேவனுடைய கிருபையை அதுக்கு பயன்படுத்திக்குவாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தை தெளிவா சொல்லுது. இதே அந்த கொலோசெயரின் புத்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல லாஸ்ட் வசனத்தை வாசிங்க, அது என்ன சொல்லுதுன்னு? சபையை பார்த்து தான் பவுல் பேசுறாரு, சபையை பார்த்து தான் பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு. அந்த வசனம் என்ன சொல்லுது?
அநியாயம் செய்கிறவன் தான் செய்த அநியாயத்திற்கு ஏற்ற
அநியாயம் செய்கிறவன் தான் செய்த அநியாயத்துக்கு ஏற்ற பலனை அடைவான்.
பலனை அடைவான். அடைவான்.
இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம்.
பட்சபாதமே இல்லை.
என்ன இல்லையா? பட்சபாதமே கிடையாது. பட்சபாதமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி தீர்ப்பை கர்த்தர் என்ன செய்யறாரு? உலக மனுஷன் தப்பு செஞ்சா கர்த்தர் என்ன தண்டனையை கொடுப்பாரோ, தம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் என்ன செய்கிறாரு? ஒருவேளை நீங்க அதுக்கு மனம் வருந்தாம, அதை விட்டு மனம் திரும்பாம, ஆண்டவர்கிட்ட தயவை கேட்காம போயிட்டீங்கன்னா நிச்சயமாக அதற்குரிய தண்டனை முகதாட்சினியுமே இல்லாம கர்த்தர் என்ன செய்வாரு? கொடுப்பார். அதுதான் நம்முடைய தேவனை சொல்றோம். எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தர் அன்புள்ளவராய் இருக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் நீதி உள்ளவராகவும். கடவுளுடைய இந்த மாறாத குணங்களை நாம் என்ன செய்யக்கூடாது? மறந்துடவே கூடாது. அவருடைய அன்பு ஹையான அன்பு. இந்த உலகத்திலே அவர் நம் மீது காட்டுகிற அன்பை போல எந்த மனிதனும் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அதான் சொல்றாரு, தாய் உன்னை மறந்தாலும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல தாயினுடைய அன்பை காட்டிலும் ஒரு பெரிய அன்பு என்ன இல்ல. தாய் தகப்பன் உன்னை மறந்தாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன். கடவுள் இந்த பூமியிலே உயரிய உன்னத அன்பா இருக்கிற தாய் தகப்பனுடைய அன்பை காட்டிலும் அதிகமாய் உன்னை நேசிக்கிறேன் சொல்றாரு சொல்றாரு. அதே கர்த்தர் நியாயம்னு வந்துட்டா, நீதின்னு வந்துட்டா அவர் என்ன செய்வார்? அதுலயும் ஒரே மாதிரிதான் இருப்பாரு. முகதாட்சினியம் பார்க்கிற தேவன். இது சபைக்கு தான் இந்த கொலோசெயர் புத்தகத்தை பவுல் எழுதுறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிருக்காரு? எழுதி வச்சிருக்காரு. முகதாட்சினியமே இல்ல. அதனால கர்த்தர் நம்மளை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற அந்த சிந்தனையோடு, கர்த்தர் என்னை விலகுவதில்லை, என்னை கைவிடுவதில்லை என்கிற அந்த சிந்தனையோடு, அது வருத்தத்துல நான் கஷ்டத்துல இருக்கும்போது மட்டும் கர்த்தர் என்னை விலக மாட்டாருங்கிற வார்த்தையை யூஸ் பண்றதுல, சில சமயங்களில் நம்ம தப்பு செய்யும் போது பக்கத்துல யாரு தான் இருக்கிறா, யாருக்குமே தெரியல அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஒருவர் என்ன செய்யறாரு? தாவீது அப்படிதான் செஞ்சாரு. யாருமே பார்க்கல, கமுக்கமா ராஜா என்ன செய்யறாரு? மேல உப்பரிகளை உலாத்திக்கிட்டு அங்க ஒரு பொண்ணு இருக்கிறா, உரியாவினுடைய மனைவி, அப்படியே பாக்குறாரு, கொண்டு வந்துட்டாரு. யாருக்குமே தெரியாம எல்லாம் முடிச்சு அனுப்பிச்சு வச்சுட்டாரு. ஆனா ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்காரு? இந்த ஆள் என்ன பண்ணினாருங்கிறது கர்த்தர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஒண்ணுமில்லை. அப்படியே நம்ம வந்து சில குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு தான் நம்ம தின்பண்டங்கள் என்ன செய்வோம், வாங்கி வச்சிருப்போம். நம்ம உழைக்கிறது, பிரயாசப்படுறது எல்லாம் யாருக்காக? நம்முடைய பிள்ளைகளுக்காகத்தான். ஆனா அவங்க என்னமா செய்வாங்க? திருட்டுத்தனமா எடுத்து சாப்பிடுறது இல்ல. அது என்னது? ஆஹ் நானும் கூட அதை செஞ்சிருக்கிறேன். எனக்கு தான் எங்க அப்பா வாங்கி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு தெரியாம போய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுறது அது ஒரு புத்தி. அது அறியாமையில் இருக்கிற புத்தி. தெரியாதனமா போய் செஞ்சுட்டோம்னு வாயை தொடச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்ன செஞ்சிருவான்? என்னதான் நீங்க அப்படி மறைச்சாலும் பேக்கேஜில குறைஞ்சிருக்கிறத என்ன செய்யும்? தெரியும், பெத்தவங்களுக்கு தெரியும். பிள்ளைகள் என்ன பண்ணுது, இவன் என்ன செய்வான், எல்லாமே நம்ம என்ன செஞ்சிருப்போம், கரெக்டா கண்காணிப்பு கேமரா மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா பிள்ளைக்கு என்ன செய்யாது? நம்ம அப்பா பார்க்கல, நம்ம அம்மா பார்க்கல.